third semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ட்ரைனிங் சம்மந்தமாக, ட்ரைனிங் போகிறது சம்மந்தமாக ஒரு சர்க்குலர் வந்திருக்கும். அதை எல்லாரும் அந்த சர்க்குலர் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இப்போ அந்த சர்க்குலர் பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், சரிங்களா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ட்ரைனிங் சர்க்குலர் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி காலேஜில் வந்து அந்த ஸ்கூல் ட்ரைனிங் போகிற ஸ்கூலை வந்து எப்படி சார் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எந்தெந்த ஸ்கூலில் எந்தெந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க, அதாவது அந்த ஸ்கூலில் எந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு கம்மியாக இருக்காங்க அப்படி சொல்லி செலக்ட் பண்ணி ஒவ்வொரு காலேஜ்லையும் 15 கிலோமீட்டர் அது கொடுத்துருக்காங்க சர்க்குலரில். 15 கிலோமீட்டர் வந்து அந்த அரௌண்ட்ஸில் என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குது, அந்த ஸ்கூலில் எந்த மேஜருக்கெலாம் ஆள் கம்மியாக இருக்குது அதை செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூல் நேம் செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூலுக்கு வந்து எத்தனை பேரை அனுப்பணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு நம்ம யூனிவர்சிட்டிக்கு, நம்ம டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிக்கு வந்து அனுப்பிடுவாங்க, சரிங்களா? நம்ம யூனிவர்சிட்டியிலேருந்து ஒவ்வொரு காலேஜுக்கும் மெயில் வந்துடும், சரிங்களா? இந்தந்த ஸ்கூலுக்கு இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புங்க அப்படி சொல்லி மெயில் வந்துடும், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. இப்போ அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி, அது எந்த ஊரோ அந்த ஊரை கொடுத்துட்டு இப்போ பாருங்க, அந்த ஊர்ல வந்து அந்த ஸ்கூல்ல வந்து 7 பேர் ட்ரைனிங் போடுங்கன்னு சொல்லுவாங்க, 7 பேரை சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த 7 கவுண்டிங் நம்பர் மட்டும் தான் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ் மேஜர் 2 பேர் போடுங்க, அதே மாதிரி இங்கிலீஷ் மேஜர் 2 பேர், அதே மாதிரி மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் 2 பேர், இப்படி வந்து பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த லிஸ்ட் தான் ஒவ்வொரு காலேஜுக்கும் வரும், சரிங்களா? இப்போ தமிழ் மேஜர் 2 பேர், அந்த 2 பேர் யாரை வந்து அந்த ஸ்கூல்ல ட்ரைனிங் போடலாம் அப்படின்றத செலக்ட் பண்றது அந்தந்த காலேஜ் தான், சரிங்களா? அதாவது நம்ம யூனிவர்சிட்டியிலிருந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பணும் அப்படின்ற அந்த கவுண்டிங் மட்டும் தான் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு மேஜருக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பணும் அந்த கவுண்டிங் மட்டும் தான் வரும், ஸ்டூடெண்டோட நேம் வராது. நம்முடைய காலேஜில் தான் அந்த இப்போ தமிழ் மேஜராக 2 பேர் யார் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நம்ம காலேஜில் தான் முடிவு பண்ணுவாங்க, சரிங்களா? இப்படி தான் அந்த ஸ்கூல் அலாட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி இப்போ அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அந்த ஊரை போட்டு இதில் வந்து 5 பேர் அனுப்புங்க, தமிழ் மேஜர் 2 பேர் அனுப்புங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர் 2 பேர் அனுப்புங்க, அடுத்து ஹிஸ்ட்ரி மேஜரை ஒரு ஆள் அனுப்புங்க, இப்படி சொல்லி அந்த கவுண்டிங் நம்பர் மட்டும் தான் இருக்கும். காலேஜில் தான் அங்கே யார் யார் போகிறாங்க அப்படின்னு அந்த நேமோட காலேஜில் அனுப்புவாங்க, சரிங்களா? இப்படி தான் ஸ்கூல் அலாட்மெண்ட் இருக்கும், சரிங்களா? இப்போ நமக்கு இந்த செமஸ்டரை மாற்றின பிறகு தான் யூனிவர்சிட்டிலேருந்து அந்த லிஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த செமஸ்டர் மாற்றுறதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சுன்னா அந்தந்த ஸ்டூடெண்ட்டே வந்து அவங்க இருக்கிற பக்கத்தில் எந்த ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூலை வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க. பட் என்னன்னா இந்த செமஸ்டர் வைஸாக மாற்றின பிறகு நம்ம யூனிவர்சிட்டிலேருந்தே அலாட்மெண்ட் கொடுத்துறாங்க. அந்த ஸ்கூலுக்கு தான் நம்ம கம்பல்சரி போய் ஆகணும். சரிங்களா? இதுதான் இந்த ட்ரைனிங், இந்த ஸ்கூல் ட்ரைனிங்கை பற்றி இது. சரிங்களா? இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அந்த சர்க்குலரில் எந்த டேட்ல இருந்து ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல் ட்ரைனிங்க்கு அனுப்பணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணலை. பொதுவாக அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்கூல் கரெக்டாக வந்து எல்லா ஸ்கூல்லையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து ட்ரைனிங் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த டேட்லேருந்து அனுப்பணும் அப்படின்றத சொல்லலை. சரிங்களா? ஸோ அந்த ஸ்கூல் ட்ரைனிங் அந்த எந்த டேட்லேருந்து அனுப்பணும் அப்படின்றது ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள்ள, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்குள்ள ஒன்று எக்ஸாம் சம்மந்தமாக சர்க்குலர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல் ட்ரைனிங் சம்மந்தமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது இன்னையிலேருந்து வந்து சொல்லியிருந்தேன். பட் இன்னைக்கே அந்த சர்க்குலர் வந்துருச்சு. பட் என்னன்னா கன்ஃபார்ம் டேட் வரல. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதாவது ஸ்கூல் ட்ரைனிங் தான் ஃபர்ஸ்ட் இருக்கா இல்லை எக்ஸாம் தான் ஃபர்ஸ்ட் இருக்கா இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கு வந்து எந்த டேட்ல இருந்து ஸ்கூல் ட்ரைனிங் போகணும் அந்த டேட்டோட சர்க்குலர் வந்தால் தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு சொல்லணும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.